ஆ சிறைய வரத கோவிந்தா ஆண்டாள் ஆழ்வார் பாதங்களே சரணம்.
கோவிந்தா சரணம்.
ஆத்தலா தேவி பெற்று அதிபல வாயு தேவன் உற்று ஆஞ்சநேயன் வருகிறேன் சபையெல்லாம். ஆச்சரியனானே புதபல ஆச்சரியனானே
அஞ்சனே நானே ஆஞ்சநேய நானே.
ஆச்சரியனானே புதபல ஆச்சரியனானே. அந்த சித்திர குருகளை தாவி மறைத்திட செல்லிகளை குருகளை தாவி மறைத்திட ஆச்சரியனானே வீர ஆச்சரியனான். அந்த அண்டா சரசரக்கள் கட்டு நட்டு நடுக்கு அட்டா சரசரக்கள் கட்டு நட்டு நடுக்கு பின்ன வரும் மன்ன வரும் கட்டவர் பொலிப்பழகு பின்ன வரும் மன்ன வரும் கட்டவர் ஆச்சரியனானே. எல்லாம் வல்ல இறைவன் நாம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். ஒரு சமயத்திலே அஞ்சனா தேவிக்கும் வாயு பகவானுக்கும் மகனாக பிறந்தவன் அஞ்சனை பெற்றெடுத்த அருந்தவ புதல்வன் வீர ஆஞ்சநேயர். வீர ஆஞ்சநேயர். கேசரி வர்க்கத்திலே எனது தாய் அர்ச்சனாதேவி குழந்தை பேறு வேண்டும் என்று சிவபெருமானை குறித்து மகத்தான வேள்வி செய்தார். அப்படி தவம் இருக்கும் நேரத்திலே ஊன் உறக்கம் இல்லாமல் அந்த காற்றையே வாயு தேவனையே சுவாசித்து உயிர் வாழ்த்துக் கொண்டிருந்தான். அச்சமயத்திலே வாயு தேவன் பார்த்தான், ஊன் உறக்கம் இல்லாமல் ஒரு பெண்ணானவள் சிவனை குறித்து மகத்தான வேள்வி செய்கிறாளே, அவள் உயிர் பிழைக்க வேண்டுமென்றால் பாரிஜாத மலர், தேவர்களுக்கு உரிய பாரிஜாத மலர், அந்த பாரிஜாத மலரை என் தாய் அஞ்சனா தேவி கரத்திலே விழ செய்தார். சிவபெருமான் கொடுத்த பாரிஜாத மலர் என்று கருதி என் தாய் அந்த பாரிஜாத மலரை அப்படியே விழுங்கி உயிர் வாழ்ந்து வந்தார். ஒரு சமயத்திலே பாமர மக்களுக்கு படியளக்கக்கூடிய அந்த ஈசனும் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவளும் ஒன்று சேர்ந்து கானகத்திலேயே கொஞ்சி குழாவிக் கொண்டிருந்தார்கள். சிவனனின் வீரியமானது பூலோகத்தை நோக்கி விழுந்தது.
அப்படி பூலோகத்தை நோக்கி விழக்கூடிய சிவனின் வீரியம் விந்தானது பாழாக கூடாது என்று கருதி வாழ்வு தேவன் காற்றிலே மெல்ல அசைத்து வந்தான். அனுதினம் கொடுக்கக்கூடிய பாரிஜாத மலரிலே விழச் செய்தான். அந்த பாரிஜாத மலரை என் தாய் அஞ்சனாதேவின் கரத்திலே விழவும் செய்தான். என் தாய் அனுதினமும் கொடுக்கக்கூடிய மலர் என்று கருதி எடுத்தார் பாரிஜாத மலரை, விழுகிறார் உடலுக்குள். சிவனின் அம்சமாக வாயு தேவன் அம்சத்திலும் அழகான பிள்ளையாக என் தாயின் கரு வயிற்றிலே பிறந்த ஆச்சரியனானே ஆச்சரியனானே
ஆஞ்சநேய நானே ஆஞ்சநேய நானே.
ஆச்சரியனானே தேவலர். என் தாய் கருவாகி உருவாகி அழகான ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தார். சிவனின் அம்சமாக பிறந்த நான் அஞ்சனா தேவியின் வயிற்றிலே கருவாக உதித்த நான் வீர ஆஞ்சநேய பெயர் சூட்டி ஆடினேன் பாடினேன். அங்குள்ள மலைகளை ஏறினேன் குதித்தேன், மலைகளை பந்து தூக்கி. அம்மா பசிக்கிறதம்மா என்று என் தாய் அர்ச்சனா தேவிடத்திலே கேட்டேன். மகனியா அர்ச்சனையா பசிக்கிறது என்று கேட்கிறாய். இந்த கானகத்திலே பழுத்த கனிகள் சிவந்த கனிகள் அள்ளி புசித்து வாடா என்று சொன்னார்கள். புறப்பட்டேன். மரங்களை செடிகளை கட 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 அட்ட திசை உட்டாமலை, அட்ட திசை உட்டாமலை, அட்ட திசை உட்டாமலை பொடி பொடி யாத்திரை அந்த காடுகளை மேடுகளை காடுகளை மேடுகளை ஆச்சரியநாதே புதபல ஆச்சரிய காடுகளையும் மேடுகளை சுற்றி திரிந்தேன்.
காடுகளை மேடுகளை
காலை நேரம் கிழக்கு திசையிலே சூரியன் செவ்வண்ணமாக உதித்துக் கொண்டு வருகிறான். சூரியனை பார்த்து சிவந்த கனி என்று கருதி புறப்பட்டேன். ஆகாய மார்க்கமாக புறப்பட்டேன் சூரியனை கனி என்று விழுங்குவதற்காக. சூரியனை விழுங்கிட என் தாடை சிவந்தது. பிறகு என் புழம் சிவந்தது. என்ன பார்த்தான் பொன்னுலகவேந்தன் தேவேந்திரன். ஒரு பூச்சானது சூரியனை விழுங்கிவிட்டது. கரத்தில் இருக்கக்கூடிய வஜ்ராயத்தை தூக்கி எறிந்தான் வான் நோக்கி. அது என் தாடையில் அடித்தது.
அவன் கரத்தில் இருக்கக்கூடிய வஜ்ராயுதம் அணு போல் தாக்கி என் தாடையானது கிழிந்தது. அணு போல் எனக்கு தாக்கியதால் அன்று முதல் எனக்கு அனுமன் என்று பெயர். அனுமன் என்று பெயர் வைத்து சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வந்தேன். அந்த சூரிய தேவனிடத்திலே கலைகளை கற்றி, ஆனால் இந்த கிட்கிந்தைய ஆளக்கூடிய வானர கூட்டங்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய வீர வாலியின் அவரது தம்பி சுக்கிரவனுக்கும் உற்றதோர் நண்பனாக ஆஞ்சநேயன் என்று வாயு புத்திரன் என்று பெயர் பெற்று வாழ்ந்து வருகிறேன். இப்பொழுதே இளையவரை சந்திக்க வேண்டும். தலைவா
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஐயனே, உங்கள் பொற்பாதம் சரணம்
வாழ்க வாழ்க வாழ்க
ஐயனே உந்தன் பொற்பாதம் சரணம்
சரணம்.
சரணம்
என்ன
ஐயா.
அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி அடிச்சுட்டான்.
பாதார விந்தமே ஆதாரமாகவே,
பாதார விந்தமே
வாழ்க வாழ்க வாழ்க.
இது சார்ஜ் போடு,
ஆதாரமாக
பாதார விந்தமே ஆதாரமாகவே சரண்.
இதில் சார்ஜ் போடு. இது
சரணம்.
தலைவா,
இங்கே இந்த லைன் வரும்.
ஆஞ்சநேயா, எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஆ, முகம் ஒரு வாட்டமாக இருக்கிறது, சோர்ந்து இருக்கிறது.
உண்மைத்தான்.
சந்தோஷத்தில் இருக்கக்கூடிய தலைவா, குறையேன் ஐயா சொல்லுவாய் ஐயா.
துயர் என்னையா சொல்லுவாய் ஐயா.
தலைவா, துயரேன் ஐயா சொல்லுவாய் ஐயா.
ஐயா,
யாரால உமக்கு குறை நேர்ந்தது?
துயரே உமக்கு எவராலே நேர்ந்தது? துயரே என்னையா சொல்லுவாய் ஐயா.
துயரேன் ஐயா. பூத்து குலுங்க வேண்டிய உங்கள் முகம் வாடி வதங்கி இருக்கிறது. காரணம் என்ன?
உண்மைத்தான் ஆஞ்சநேயா, உண்மைத்தான்.
எதிரிகள் வந்து விட்டார்களா?
அரக்கர்கள் தொல்லை அதிகரித்து விட்டது.
அரக்கர்களா?
உண்மைத்தான்.
நம் கிட்டிருந்தா
கிஷ்கந்திலே அரக்கர்கள் தொல்லை அதிகரித்து விட்டது.
பலி.
முன்பு நேரத்திலே துந்துபி ராசிதன் அண்ணனோடு சமரம் புரிந்தார்.
ஆமா,
துந்துவின் சிரசை வெட்டி வீழ்த்தி விட்டார் அண்ணன் வீரவாளி.
உண்மைதான்,
அவருடைய எலும்பு கூடு மலை போல் காட்சியளிக்கின்றது.
உண்மைதான்.
அவருடைய மகன் மாயாவி இன்று அண்ணனோடு சமருக்கு வந்திருக்கின்றான்.
அடடடா, மாயாஜாலம் கற்றவன், மந்திரம் கற்றவன், பிறகு என்னானது?
அவன் தந்திரமாக அண்ணனை வடக்கே இருக்கும் பில்லாந்தமானத்துக்குள் சமருக்கு அழைத்திருக்கின்றான்.
அடடடடடடா.
அவனோ மந்திர தந்திர மாயாஜாலம் படைத்தவன்.
ஆகையால்
தப்பித்து வெளியே வராமன்னோ வாயற்படியில் காவல் புரிய வேண்டும் என்று அண்ணன் கட்டளையிட்டிருக்கின்றான்.
புறப்படு.
இப்போது செல்ல வேண்டும். புறப்படு போ.